மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு கம்பீரமான ஒரு வண்டியை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் நம்ம வந்து யோத்தால 1.7 பார்த்துருப்போம், 2.0 பார்த்துருப்போம். பட் வந்து க்ரூ கேபின் பெருசாக நான் காட்டினதில்லை. அதனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் க்ரூ கேபினை பற்றி முழுசாக காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வண்டியில் நிறையா சிறப்பான விஷயம் இருக்குது. ஒரு க்ரூ கேபின் மாதிரியான ஒரு வண்டி வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா மைண்டில் வரக்கூடிய ரெண்டு வண்டி, ஒன்று யோதாவோட க்ரூ கேபின் ஒன்று, மஹிந்திராவோட கேம்பர் கோல்டு ஒன்று. இது ரெண்டு தான் ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி வந்து பர்டிகுலராக இந்த யோதாவை பற்றி இதில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி எவ்வளோ காஸ்ட் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டி இருக்கும், இந்த மாதிரி எல்லா தகவலும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி இந்த வண்டியை வந்து பார்க்கறதுக்கு நம்ம COIMBATORE தென்னம்பாளையத்தில் இருக்கக்கூடிய URD Tata Motors ஷோரூமுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்கேஸ் நீங்கள் டாட்டாவில் ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க பெஸ்ட்டான ஆஃபர்ஸோட பண்ணி தருவாங்க. ஃபஸ்ட்டு வண்டியை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வண்டியில் என்ன இன்ஜின் கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நல்ல வெயிட்டான ஒரு பானட் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக மேலே பானட்டோட டோர்லலாம் வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். உங்களுக்கு இன்சுலேஷன் இல்லை, பட் இருந்தாலும் நல்ல ஒரு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டோட இந்த பானட்டை கொடுத்துருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். ரெண்டாவது, இன்ஜின் வந்து யூஸ்வலாக இப்படி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம் கார்களில். ஆனால் இந்த இன்ஜின் வந்து இந்த ஒரு டைரக்ஷனில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு 4x4 வண்டி, அதனால் இந்த ஒரு டைரக்ஷனில் இருக்குது. கம்ப்ளீட்டாக இதில் வரக்கூடிய அவுட்புட் வந்து எந்த ஒரு பவர் லாஸுமே இல்லாமல் பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரொப்பலர் ஷாஃப்ட்டுக்கு போயிட்டு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றது நடக்குது எல்லா வீல்களுக்கும். இது வந்து ஒரு 4 சிலிண்டர் இன்ஜின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இது ஒரு 4 சிலிண்டர் இன்ஜின், 2.2 லிட்டர் இன்ஜின். இது வந்து அதிகபட்சமாக 73.6 கிலோ வாட் பவர், அதாவது 100 HP பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் வந்து இதுக்கு இருக்குது. 250 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் வந்து இருக்குது. இதே செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற வண்டியை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதிகபட்சமாக 200 நியூட்டன் மீட்டர் டார்க்கை தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 60 HP தான், 60 கிலோவாட் பவரை தான் அது ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது மற்ற வண்டிகள். சைலன்சர் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு வெளியே வந்த உடனே இப்படியே வந்து இதோட முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த இடத்துல வந்து சைலன்சரோட டூம் பின்னாடி வந்து இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இதோடய உங்களுக்கு சைலன்சரோட அந்த கம்ப்ளீட் மஃப்ளர் எல்லாமே இந்த இடத்துல வந்து முடிஞ்சிருது. அதே மாதிரி இன்ஜின் இந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஏரியாவை தாண்டியே வந்து சைலன்சர் அப்படியே கீழே வந்து கட் ஆஃப் பண்ணி விட்டுருப்பாங்க. அதுக்கு கீழே அதோட இடத்துலயே வந்து சைலன்சர் வந்து முடிஞ்சிடும். பின்னாடி வரைக்கும் வந்து அந்த சைலன்சர் டியூப் வந்து ட்ராவல் ஆகிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் டெஃப் ஆயில் வந்து கிடையாது. அதாவது SCR அப்படின்ற டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு சைலன்சர் அப்படின்றது பின்னாடி வரைக்கும் ட்ராவல் ஆகணும். அதில் தான் வந்து டெஃப் ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அப்போது அந்த இதுக்கு வந்து உங்களுக்கு சைலன்சர் பின்னாடி வரைக்கும் ட்ராவல் ஆகணுன்றது நீடு இருந்துச்சு. பட் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டெக்னாலஜி LNT technology அப்படின்றது. இது வந்து கம்ப்ளீட்டாக டெக்னாலஜியே வேறு. அந்த டெஃப் ஆயில் அப்படின்ற ஒரு நீடே இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு எமிஷன் நார்ம்ஸ் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இதில் டெஃப் ஆயில் இல்லை அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம். அதை நான் சொல்லி ஆகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைப்பர் ஃப்ளூயிடுக்கான ஃப்ளூயிடு இந்த இடத்துல இருக்குது, பவர் ஸ்டீரிங் ஃப்ளூயிடு இந்த இடத்துல இருக்குது, கூலண்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் ஆயில், பிரேக் ஃப்ளூயிடு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஏர் ஃபில்டர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் டைப் ஏர் ஃபில்டரு.
சொல்லப்போனால் முன்னாடி வந்த 1.7 யோத்தால இருந்து இந்த ஏர் ஃபில்டர் தான் வந்து வருது. பெரிய பெரிய ட்ரக்குகளுக்கு கூட இந்த ஏர் ஃபில்டர் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி அப்படின்றது இது ரெகுலராக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஏர் ஃபில்டர் தான் இதில் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஃபியூவல் ஃபில்டர் இருக்கிறத பார்க்க முடியும். இது வந்து ஒரு டூ பைப் ஃபியூவல் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே ஒரு பைப்பு இங்கே ஒரு பைப் இருக்கிறத பார்க்க முடியுது பார்த்தீங்களா? இதே ஃபியூவல் ஃபில்டரில் 3 பைப் வர மாதிரி ஒரு ஆப்ஷனும் நமக்கு கிடைக்குது. பட் இந்த 2 பைப் ஃபியூவல் ஃபில்டரில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த 4 ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 ஸ்க்ரூவை கழட்டிட்டு மேலே இருக்கிற லேயரை மட்டும் கழட்டணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற பார்ட்டை மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். இன்கேஸ் ஃபியூவல் ஃபில்டர் வந்து கிளாக் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பார்ட்டை மட்டும் நம்மளால் ஈஸியாக ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்க முடியும். அப்படிங்கும்போது அந்த ஸ்பேர் பார்ட்டோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். அது வந்து ஒரு அட்வான்டேஜ். ஸோ அது போக நம்ம மார்னிங் வந்து எடுக்கிறோம், நம்ம குளிர் பிரதேசத்தில் வண்டியை ஓட்டி இருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு கூலான இடத்துல இருக்கும் போதெல்லாம் வந்து ஒரு கோல்டு ஸ்டார்ட் அப்படின்றது ஒன்று பண்ணணும். அந்த மாதிரி டைமில் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு வந்து டீசலை வந்து பம்ப் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஹேண்ட் பம்ப் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் நம்ம வந்து பம்ப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா வண்டி வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயினான ஃபியூஸ் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க, 40 ஆம்ஸ் ஃபியூஸு. ஒரு டிரைவராக இருக்கட்டும் ஓனராக இருக்கட்டும் அவங்களே வந்து வண்டி ஏதாச்சும் ஒரு சின்ன சுச்சுவேஷனில் நமக்கு வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலை இல்லை லைன் வரல அப்படிங்கும்போது இதை பார்த்தோம் அப்படின்னா இது ஃபியூஸ் போயிருக்கா அப்படின்றத ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. மேனுவலாக கழட்டி நம்மளே வந்து பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு இன்லெட் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு ஏசி கேஸ் ஃபில் பண்ணுறதுக்கு. இந்த வண்டி வந்து ஒரு ஏசியோட அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி. அதுக்கப்புறம் இன்ஜினில் வந்து நமக்கு ஆயில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த இடத்துல ஒரு டிப்ஸ்டிக் வந்து கொடுத்துருப்பாங்க. இது இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு கம்பீரமான ஒரு லுக் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த யோதா. இது வந்து 1.7லேருந்து 2.0, அது போக இந்த க்ரூ கேபின் எல்லாத்துக்குமே ஃப்ரண்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டியும் பேசஞ்சர்ஸ் உட்கார்ற கெப்பாசிட்டியும் தான் வந்து மாறுபடுது. முன்னாடி வந்து ஹாலஜனில் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு ஃபாக் லாம்ப்க்கான ப்ரொவிஷன் இருக்கும். சைடில் வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஃபாக் லாம்ப் வேணும் அப்படின்னா நம்மளால் ஃபிட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது முன்னாடி கொடுத்துருக்கூடிய பம்பர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 பீஸ் பம்பராக இருக்கும். சைடில் பார்த்தோம்னா டயர் பார்த்தீங்கன்னா 215க்கு 75 R15 அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டீல் பெல்ட்டட் டயரு, அதே மாதிரி எல்லா டரைன்ஸுக்குமே செட் ஆகிற மாதிரியான ஒரு டயராக தான் இதில் கொடுத்துருக்காங்க, டியூப் டயர். சொல்லப்போனால் நீங்கள் வந்து ரோடு இருக்கிற இடத்துல ஓட்டலாம், ரோடு இல்லாத இடத்துல ஓட்டலாம், கொஞ்சம் ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரியான இடத்துல ஓட்டலாம், இல்லை கம்ப்ளீட் வில்லேஜுக்குள்ளேயே ஓடக்கூடிய ஒரு வண்டியாக இருக்கலாம். லோடோடையே வந்து அந்த மாதிரி ஓடும் அப்படிங்கும்போது ஒரு ப்ராப்பரான டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 5 போல்ட் வீலாக வந்து இதில் இருக்குது. ரெண்டாவது இதில் கொடுத்துருக்கக்கூடிய பிரேக்கிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக் வருது, பின்னாடி வந்து ரியரில் ட்ரம் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க ஆஸ் யூஷுவல் எல்லா வண்டிகள்லையும் வர மாதிரி. அதே மாதிரி ஒரு டேம்பர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த சைடு 6 பட்டை, அந்த சைடு 6 பட்டை, மொத்தம் 12 பட்டை இருக்க மாதிரி சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து இதில் லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது முன்னாடி வந்து ஓகே ஓரளவுக்கு, பின்னாடி வந்து நம்ம குதிக்கிறத வந்து ஃபீல் பண்ண முடியுது. எதனால் அப்படின்னா பின்னாடி வந்து எம்டியாக இருக்குது. ஆஸ் யூஷுவல் வண்டி வந்து எம்டியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குதிக்குது. லோடு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரியர் வியூ மிரரு, அதே மாதிரி நல்ல ஒரு பெரிய ஒரு டோரு. அந்த டோரு ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏறுறதுக்கு ஒரு ஃபுட் ஸ்டெப்பு. வண்டி வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. இந்த ஃபுட் ஸ்டெப் இல்லைன்னா ஏறுறது கஷ்டமாக தான் இருக்கும். பட் இந்த ஃபுட் ஸ்டெப் இருக்கிறதுனால நல்லா ஏறி உட்கார்றதே பார்த்தீங்கன்னா ஒரு தோரணையாக ஏறி உட்கார்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துருக்கூடிய தொட்டி வந்து ஒரு 6 அடி நீளம், ஒரு 6 அடி அகலம் இருக்க மாதிரி ஒரு தொட்டி. ஒரு டன்னுக்கும் மேலே 1060 கிலோ PAYLOAD வந்து இதில் பிடிக்கும். அதே மாதிரி தொட்டியில் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஹூக் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே தார்பாய் போய் போட்டு மூடுனீங்க அப்படின்னா டை பண்ணுறதுக்கு ஹூக்ஸ் வந்து வந்துருச்சு. இந்த சைடு ஒரு 3 ஹூக்கு, இங்கே பின்னாடி ஒரு 3 ஹூக்கு, அந்த சைடு 3 ஹூக்கு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான அப்ளிகேஷனுக்கு இந்த வண்டி வந்து யூஸ் பண்ணலாம்? நீங்கள் வந்து மேன் அண்ட் லோடு வந்து கொண்டு போவீங்க அப்படிங்கும்போது இந்த வண்டி பர்ஃபெக்டாக சூட் ஆகக்கூடிய ஒரு வண்டியாக இருக்கும். இப்போ சில பேர் வந்து தோட்டத்து பர்பஸ்க்கு வந்து வாங்குவாங்க, ஃபார்ம் அப்ளிகேஷன்ஸ்க்கு வாங்குவாங்க. ரெண்டாவது பெரிய சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நாய் கூண்டு வந்து பின்னாடி பண்ணிவிட்டு இந்த தோட்டத்தில் இல்லைன்னா வந்து இந்த ட்ரைனிங்லாம் ப்ரொவைட் பண்ணுற டாக்ஸ் இருக்கும்ல, ஆர்மியில் இருக்கக்கூடிய டாக்ஸாக இருக்கலாம், போலீஸில் இருக்கக்கூடிய டாக்ஸாக இருக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து கூட்டிட்டு போகிறதுக்கே இந்த மாதிரி வந்து பின்னாடி கூண்டு வச்சு பின்னாடி பாடி கட்டுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எர்த் மூவிங் கம்பெனி வந்து வச்சுருக்கீங்க, அது ஜேசிபியாக இருக்கலாம், இல்லை ரோட் ரோலராக இருக்கலாம், ட்ரில்லிங் மிஷினாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு மிஷினரிஸ் நீங்கள் வச்சுருக்கும் போது அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கும்போது இந்த வண்டியை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதையும் விட்டோம் அப்படின்னா மேன் அண்ட் லேபர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி கட்டட வேலைக்கெல்லாம் போகிறவங்கள வந்து கூட்டுட்டும் போய்க்கலாம். பின்னாடி வந்து அதுக்கு தேவையான பொருட்களை ஏற்றிக்கலாம். ஸோ இதையும் தாண்டணும் அப்படின்னா இப்போ மலை பிரதேசங்கள்லாம் காய்கறி ஏற்றிட்டு போகிறது எல்லாமே இந்த மாதிரியான வண்டிகளில் ஏற்றிட்டு போவாங்க. ஆட்களையும் கூப்பிட்டு போவாங்க, காய்கறியும் ஏற்றிட்டு போவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து இதில் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து சூட் ஆகும். நீங்கள் வந்து நீங்களே வந்து ரோடுகளில் வந்து பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்லலாம் வந்து பணம் ஃபில் பண்ண வர்றதுக்கு இந்த வண்டியில தான் பின்னாடி கூண்டு மாதிரி கட்டி கேஷெல்லாம் இதில் தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு வண்டியாக தான் இந்த வண்டி வந்து இருக்குது. கைஸ், நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பழைய வண்டி வச்சுருக்கீங்க, அதை வந்து டேரெக்டாக ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு புது வண்டி இன்வெஸ்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஆக்சுவலாக சிஎஸ் பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா used car, used bike, used commercial vehicle அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரி இருக்கும். அதில் யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள், டேரக்ட் ஓனர் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பழைய வண்டியை இதில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு டேரெக்டான ஒரு பையருக்கு உங்கள் வண்டியை ஒரு நல்ல ரேட்டுக்கு கூட விற்றுட்டு அப்படி கூட நீங்கள் வந்து இந்த புது வண்டியில் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்க முடியும். ஆப்போட பேர் வந்து சிஎஸ் பாக்கெட், ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இது வரைக்கும் வந்து உங்களோட நண்பர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்காக கிரியேட் பண்ண ஒரு ஆப் தான். நம்மளோட சிஎஸ் பாக்கெட் ஆப்பில் நிறைய கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து கண்டினியூஸாக போஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அதுவும் நீங்கள் செக் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட பழைய வண்டி இருந்துச்சு அப்படின்னாலும் அதில் போஸ்ட் பண்ணி வைங்க. டேரெக்டான ஓனர் நல்ல பட்ஜெட்டில் உங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷனை வந்து நம்ம பார்த்தே ஆகணும். இந்த சைடு ஒரு 7 பட்டா, அந்த சைடு ஒரு 7 பட்டா இருக்க மாதிரி பின்னாடி லீஃப் ஸ்ப்ரிங்கில் வந்து சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அடுத்த பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து 3 சென்சார் வந்து கொடுத்துருக்கிறத இந்த இடத்துல பார்க்கலாம். அது போக இந்த பின்னாடி இருக்க டோரை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரப்பர் புஷ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. டாட்டான்ற எம்போசிங் இந்த இடத்துல பார்க்க முடியுது. இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே சைஸில் வந்து ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். ரெண்டாவது இந்த சேசிஸ், இது வந்து ஒரு டியூப்லர் சேசிஸ் தான். ஒரு ரெக்டாங்குலர் டியூப்ல சேசிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் வந்து இதை நம்ம லேடர் டைப் சேசிஸ் அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஒரு சேசிஸ். ரியர் லைட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டெயில் லைட்ஸ் எல்லாமே ஹாலஜன்ஸில் தான். இந்த இடத்துல வந்து டேர்ன் சிக்னலு, பிரேக் லைட்டு, அது போக டெயில் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் கொடுத்துருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அப்படியே வண்டிக்கு இன்னொரு சைடில் வந்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து ஃபியூவல் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு 45 லிட்டர் ஃபியூவல் டேங்க் வந்து இந்த வண்டியில் இருக்குது. டெஃபாயிலை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி. இப்போ வாங்க உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ டோரை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அதுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃப்ளோர், இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-வே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த சீட்டை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரிக்ளைனேஷன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான லிவர் வந்து இந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் வந்து இந்த இடத்துல தான் ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக லெஃப்ட் சைடில் இருக்கும். அந்த சைடு சீட்டை வந்து அகலப்படுத்துனதுனால இந்த ரைட் சைடில் வந்து கொடுத்துட்டாங்க. அது போக இதுதான் வந்து டோர் பேடு எல்லாமே வந்து ஒரு பிளாக்கிஷ் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. டோருக்கான ஹேண்ட் ஹோல்டரு, இது வந்து அன்லாக்கிங் நாபு, இங்கே வந்து ஒரு பாட்டில் ஹோல்டரு, இங்கே வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரௌச்சர்ஸ் ஏதாச்சும் வைக்கணும் இல்லை டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வைக்கணும்னா இந்த இடத்துல ஒரு நெட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வச்சுக்க முடியும். காரோட ஃப்ளோர் வந்து நல்லா சரியான ஹைட்டு. சொல்லப்போனால் என் முட்டி இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா முட்டிக்கும் மேலே வந்து இந்த ஃப்ளோர் போர்டு வந்து வருது. பட் இதை வந்து இந்த ஃபுட் ஸ்டெப் இல்லைன்னா ஏறுறது கஷ்டம். பட் இந்த ஃபுட் ஸ்டெப் கொடுத்துருக்கிறதே கம்பீரமாக உள்ளே வந்து ஏறி உட்கார முடியும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கையை வச்சோமா இப்படி ஏறணும்னா இப்படி ஏறி நம்மளால் வந்து உள்ளே உட்கார முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்பீரமான ஒரு லுக்கை வந்து இது தருது. ஸோ இதுதான் வந்து வண்டியோட டேஷ்போர்டு. கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு டிசைனான ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் மாதிரி தெரியாத அளவுக்கு ஒரு கார் மாதிரி தெரிய என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கிளியரான ஒரு டேஷ்போர்டு, ஃபிட் அண்ட் ஃபினிஷ் நல்லா இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஹார்டான ஒரு பிளாஸ்டிக்கில் இந்த டேஷ்போர்டு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டீரிங் வீலுமே ஒரு 4 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வர்றதை பார்க்க முடியும். இந்த இடத்துல டாட்டாவோட லோகோ, ஹாரன், இதுதான் ஹாரனோட சவுண்டு. இப்போ வந்து கீயை போட்டோம் அப்படின்னா இதுதான் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். இதில் பார்க்க முடியுது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு அனலாகில் எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் போகிறோம் அப்படின்றதுக்கு, எவ்வளோ ஆர்பிஎம்ல வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து டைம் பார்க்க முடியுது, ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது, டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்க முடியுது. கீழே வந்து ட்ரிப் ஏன்றதை காட்டுது. பட் இதில் வந்து ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு செட்டுன்ற பட்டன் மேலே வந்து இதுக்கு தேவையான இண்டிகேஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. எல்லா ஹேண்ட் பிரேக்கு, இன்ஜின் லைட்கானது, அதே மாதிரி ஃபியூவலுக்கான லைட்ஸு, பேட்டரிக்கான லைட்ஸு எல்லாமே இண்டிகேஷன்ஸ் வந்து இந்த இடத்துல காட்டுற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க.
இது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அது போக டிரைவருக்கு சைடில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா எக்கோ சுவிட்ச் வந்து இருக்குது. ரீஜனுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்ஸ் வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் இந்த இடத்துல இருக்குது. முன்னாடி ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோலு, இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோலு, லைட்டுக்கான கண்ட்ரோல் எல்லாமே வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய லிவரில் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வைப்பர் கண்ட்ரோல்ஸ் ஆஸ் யூஷுவல் வந்து வைப்பர் கண்ட்ரோல்ஸ் இருக்க மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டரில் உங்களுக்கு வந்து ரெண்டு ப்ளோவர் வந்து இருக்குது. அந்த கார்னரில் ரெண்டு ப்ளோவர் இருக்குது. இது வந்து ஹசார்ட் லைட்கான சுவிட்சு. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏசிக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து சர்க்குலேஷன் ஆகணும், ஏர் சர்க்குலேஷன் அப்படின்னா அதுக்கான பட்டன் இருக்குது. ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் மியூசிக் சிஸ்டம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கட் அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து போட்டுக்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு டம்மி வந்து இருக்குது. அது போக இங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ டெம்பரேச்சரில் வைக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல பார்க்க முடியும். ப்ளோவரோட ஸ்பீடு ஒரு 4 ஸ்பீடு ப்ளோவர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து எந்த இடத்துல சர்க்குலேஷன் மோடு முன்னாடி எங்கே வந்து உங்களுக்கு வந்து சர்க்குலேட் ஆகணும் அப்படின்றதுக்கான நாப் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 volt 2.4 amps USB port வந்து இந்த இடத்துல இருக்குது. உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு கியர் லிவர் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே ஒரு லிவர் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா இதுதான் வந்து 4 வீல் டிரைவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர் கேஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2H, 4H, N, 4L அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. 2H அப்படின்னா 2 ஹைன்னு அர்த்தம். அதே மாதிரி 4H அப்படின்னா 4 ஹைன்னு அர்த்தம். நியூட்ரலு அதே மாதிரி 4Lன்னு அர்த்தம். 4Lனா 4 லோன்னு அர்த்தம். இப்போ இங்கே ஒரு நியூட்ரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நியூட்ரல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலும் வண்டி வந்து மூவ் ஆகாது. ஸோ அதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த 2H தான் வந்து யூஸ்வலாக நம்ம ரோட்டில் வந்து வண்டி ஓட்டும் போது போடுவோம். மற்ற எல்லாமே 4 வீல் டிரைவாக தான் ஆக்ட் ஆகும். உங்களுக்கு 2 வீல் டிரைவில் வேணும் அப்படின்னா இந்த 2Hல தான் வந்து ஃபஸ்ட்டு வைப்பீங்க. 4H அப்படிங்கிறது எப்போன்னா நீங்கள் இன்கேஸ் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஆஃப் ரோடிங் வந்து பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட 63% கிரேடபிலிட்டி வந்து இந்த வண்டியில் இருக்குது. நல்ல ஒரு ஸ்டீப்லாம் வந்து ஏறுறீங்க அப்படிங்கும்போது இந்த 4H அப்படின்றதால நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ 4 வீல் டிரைவ் நல்லா டார்க்கெல்லாம் வந்து இன்ஜினோட டார்க்கு கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட் கியரில் வச்சுட்டு அதில் எவ்வளோ டார்க் ப்ரொடியூஸ் ஆகுதோ அது வந்து 4 வீலுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்கு 4H. எண்ணில் வச்சிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வண்டி நகராது. 4L அப்படிங்கும்போது ஒரு சாஃப்டான ஒரு ஆஃப் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேறு வந்து நிறையா இருக்கிற இடத்துல வந்து வண்டி ஓட்டுறீங்க, வீல் ஸ்பின் ஆகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும் போதெல்லாம் இந்த 4L போட்டிங்க அப்படின்னா அது ஒரு ப்ராப்பரான ஒரு லோவான டார்க்கோட உங்களுக்கு 4 வீல் டிரைவ் வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு பவர் ஸ்டீரிங் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹெட்ரெஸ்டோட டிரைவருக்கான சீட்டும் இருக்குது. அதே மாதிரி கோ பேசஞ்சருக்கான சீட்டும் ஹெட்ரெஸ்டோட வந்து கொடுத்துருக்கிறது ஒரு சிறப்பான மேட்டராக இருக்குது. இங்கே ஒரு LED light வந்து இதில், சாரி இதுலேயும் வந்து ஹாலஜன் லைட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் மல்டிபிள் கண்ட்ரோல்ஸோட டோர் வந்து ஓப்பனில் இருக்கும்போது எரியணுமா, க்ளோஸில் இருக்கும்போது ஆஃப் ஆகணும், அந்த மாதிரி கண்ட்ரோல்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பட்டன்ஸ் இருக்குது. அதே மாதிரி சின்ன லைட் வேணும் அப்படின்னாலும் ரெண்டு சைடு வந்து சின்ன லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லாக்கபிள் க்ளோவ் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் க்ளோவ் பாக்ஸ்க்கான ஸ்பேஸு. முன்னாடி வந்து டோ பண்ணுறதுக்கான டோயிங் ஹூக் மாட்டுற அந்த ஹூக் வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் க்ளவ் பாக்ஸில் ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, காயின்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு. ஸோ முன்னாடி வந்து வைப்பரு, அது போக பார்த்தீங்கன்னா வாஷரும் இருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க பின்னாடி போயிட்டு பின்னாடி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பின்னாடி டோரை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலும் ஓப்பன் பண்ணணும்னா நம்ம கண்ணில் படுறது இந்த லாக்கு தான். இது வந்து ஒரு சைல்டு சேஃப்டிக்கு, குழந்தைங்களை ஏதாச்சும் கூட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த லாக்கை வந்து மேலே தூக்கிடுறாங்க அப்படின்னா உள்ளே இருந்து டோரை வந்து ஓப்பன் பண்ண முடியாது, வெளியே இருந்து தான் ஓப்பன் பண்ண முடியும். அதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடில் பார்க்கும்போது ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் எதுவும் இல்லை. கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே வந்து ஃபினிஷ்டான ஒரு டோர் பேட் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அன்லாக்கிங் நாபு இதெல்லாம் பார்க்க முடியும். மேனுவலாக தான் வந்து மிரரை ஏற்றி இறக்கிறதுக்கான ஆப்ஷன் இந்த வண்டிகளில் இருக்குது. இப்போ நான் ஏறி உட்காந்துட்டேன். இப்போ நான் அதில் உட்காந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து எந்த அளவுக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ பண்ணி வச்சுட்டு பின்னாடி வந்து உட்காந்துருக்கேன். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதுதான் இதில் உள்ள ஸ்பேஸு. கால் வைக்கிறதுக்கு இப்படி தான் நம்ம வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி வந்து ஒரு 3 பேர் உட்காரதுக்கான சீட் இருக்குது. இதுதான் வந்து ஹெட்ரூம். எனக்கும் மேலே ரூஃப்க்கும் இருக்கக்கூடிய ஹைட் வந்து இதுதான், லெக் ரூம் இதுதான். இதுதான் ஸ்பேசிங், இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஸ்பேசிங். இன்கேஸ் உங்களுக்கு வந்து பின்னாடி லக்கேஜ் வச்சுட்டீங்க, இன்னும் கொஞ்சம் லக்கேஜஸ் எல்லாம் வந்து வைக்கணும், கார்ட்டன் பாக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கார்ட்டன் பாக்ஸு அதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் மடிச்சுக்க முடியும். ஒரு மடிச்சு இப்படி சீட்டை மடிச்சு போட்டிங்கன்னா இந்த இடத்துலையும் உங்களால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு லக்கேஜஸை ரொப்பிக்க முடியும். கைஸ், ஃபைனலாக இந்த வண்டி வந்து எவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்றதான் உங்க மனசில் வரக்கூடிய அடுத்த கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது எவ்வளோ அப்படின்னா 13.5 லட்சம் ஆன் ரோட். எல்லா டாக்குமெண்ட் சார்ஜஸ் எல்லாமே முடிச்சு உங்கள் கையில் வண்டி கொடுக்கும்போது 13.5 லட்சம் அப்படின்றதான் இந்த வண்டியோட காஸ்ட்டாக இருக்குது. இந்த 13.5 லட்சத்துக்கு இது வந்து லைஃப் டேக்ஸ் வண்டி. 15 வருஷத்துக்கு நீங்கள் வந்து டேக்ஸை பற்றி யோசிக்கவே வேண்டியது கிடையாது. எல்லாமே இன்க்ளூசிவ் பண்ணி உங்களுக்கு இந்த காஸ்ட் அப்படின்றது வருது. இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி கட்டினீங்க அப்படின்னா ரிமைனிங் பேமெண்ட்ஸை வந்து ஈஸியாக இஎம்ஐ பண்ணிடலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் அருமையான வண்டிகளை வந்து உங்களுக்காக நான் கொண்டு வரேன். தொடர்ந்து என் கூட இணைஞ்சிருங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.